இப்போ ஷூ கிங்ல இருந்து அப்படியே mobile king அவ்வளவுதான், சரியா?
ஆமா, mobile king தாத்தா ஆயிட்டீங்களா? ஆ
இப்போ கொடுக்க போற ஆஃபர்லாம் மொபைல் கிங்ல வந்து பாத்தீங்கன்னா பிளாஸ்ட்.
சரி, பிளாஸ்டிக்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்தா தான் உங்களுக்கும் தெரியும், ஆஃபரும் தெரியும்.
ஓகே.
கரெக்டா? அப்போதான் நீங்க கிறிஸ்மஸ் தாத்தா கிட்ட வந்து கேட்பீங்க.
ஆ ஆமா
அப்போ நான் தப்பு பண்ணா நீங்க ரெண்டு அடி அடிச்சுட்டு போவீங்க.
ஆமா ஆமா,
கரெக்டா? இப்போ கொடுக்க போறது ஃபுல்லா பிளாஸ்ட் ப்ரோ.
பிளாஸ்ட் ஹோல்சேலுக்கு சவாலா?
ஹோல்சேலுக்கே சவாலு. என்னது ஹோல்சேலுக்கே சவாலு.
ஆ
கிறிஸ்துமஸுக்கு நியூ இயருக்கு வாட்ச் ஒன்னு எடுங்க, ரெண்டு எடுங்க, நூறு எடுங்க, ஐநூறு எடுங்க.
ஆ ஆ ஆ சரி
நான் பத்து பேர் கொடுத்துட்டு ஏமாத்தல, சரியா? இப்போ இல்லைன்னா கூட நான் புடிச்சுன்னு வந்துடும் போயிட்டு தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
சரி சரி. இது
இந்த மாதிரி நியூ ட்ரெண்டிங் வாட்ச் வேணுமா பாருங்க,
ட்ரெண்டிங் வாட்ச்.
எப்படி இருக்குது?
ஓஹோ, நூத்தி இருபது ரூபா தான்.
வெறும் நூத்தி இருபது ரூபா. எவ்வளவு? நூத்தி இருபது ரூபா தான். இங்கேயும் சொல்றேன், திருப்பி திருப்பி சொல்றேன், திருப்பி திருப்பி சொல்றேன், நூத்தி முப்பது ரூபா Airpods.
ஆ நூத்தி முப்பது. ஆ ஆ series nine ten டென்னு.
Series ten watch, series ten ten எத்தனை வந்துட்டேன்.
ஆ
mobile king. ஐயோ மொபைல் கிங்னா சும்மாவா? அந்த மாதிரி ஸ்டாப்ஸ் கலர் வேணுமா மாத்திவாங்க. வந்தாங்க ஸ்டா தூக்கி போட்டு கவர்ல போட்டு ஒன் புதுசா மாத்திவாங்க.
ஆ ஸ்டாப்ஸும் இருக்கா? Okay okay.
அந்த மாதிரி கொடுப்பாரு அவரு? இல்ல, பாய் மட்டும் தான் அவரு.
ஆ ஆ
சரியா? இந்தாங்க, எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்கே.
சீரியஸ் டென்னு வெறும் four double nine blast.
ஆ four double nine தானா?
வெறும் சொல்றேன் அறுநூறு ரூபாய் கொடுத்தேன், இப்போ ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து தாத்தா சொல்லணும்.
ஆ ஆ ஃபைவ் ஹண்ட்ரட், நூறுரூபா அப்படியே கம்மியாயிடுச்சு. தாத்தா தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா பெரம்பூர்ல பாத்தீங்கன்னா mobile king அந்த ஷாப்புக்கு தான் நம்ம வந்திருக்கோம். லாஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா மவுண்ட் ரோட்ல நியூ ஷாப் ஓபன் பண்ணியிருந்தாரு. அப்போ வந்து ஆஃபர்ஸ் நல்லா கொடுத்திருந்தாரு, நிறைய சப்போர்ட். பட் நிறைய கமெண்ட்ஸ் என்ன வந்ததுன்னா பெரம்பூர்லயும் இந்த ஆஃபர் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால நம்ம பெரம்பூர் பிரான்ச்சுக்கு வந்திருக்கோம். இப்போ இந்த வீடியோல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு தெறிக்க விட்டுருக்காரு. எஸ்பெஷலி அனலாக் வாட்சஸ் வேற லெவல். அனலாக் வாட்சஸ்லாம் பாத்தீங்கன்னா செவன்டி ஃபைவ் ருபீஸ்ல இருந்து நம்மளுக்கு இருக்கு. செவன்டி ஃபைவ் ஜி ஸ்டாக்லாம் பாத்தீங்கன்னா நைன்டி ருபீஸ்ல இருந்து நம்மளுக்கு அனலாக் வாட்ச் வந்து கொடுக்குறாரு. லேடிஸ் வாட்ச் எல்லாம் பாத்தீங்கன்னா நூத்தி இருபது ரூபாய் இந்த மாதிரி தான் நம்மளுக்கு ரேட்டு. மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ஒன் செவன்டி அவ்வளவுதான். அதுதான் அனலாக் வாட்சஸ். தெறிக்க விட்டுருக்காரு, நம்பவே மாட்டீங்க. அதெல்லாம் நீங்க வெளியே போனீங்கன்னா ஒரு டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் இருக்கும். பட் நம்ம மொபைல் கிங்ல பாத்தீங்கன்னா ஹோல்சேலுக்கே ஒரு சவால் விடுறாரு. அனலாக்ல பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு அன்பிலீவபிள் பிரைசஸ்ல வந்து அனலாக் வாட்சஸ்ல வந்து கொடுத்துட்டு இருக்காரு. ஸ்டாக் இருக்கு. ஸோ நீங்க நேர்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம கேஜெட்ஸ்லயும் நம்மளுக்கு ஃபுல்லா ஆஃபர்ஸ் தான். இந்த மாதிரி செவன் இன் ஒன்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஃபோர் தேர்ட்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாரு. சீரிஸ் டென்னு எல்லாத்துக்குமே ஆஃபர் வந்து இந்த வீடியோல இருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மொபைல் சர்வீஸும் நம்மளுக்கு ஏ டு Z இங்க பண்ணி கொடுக்குறாங்க. டிஸ்பிளே எல்லாமே நம்மளுக்கு மாத்தி கொடுக்குறாங்க. டிஸ்பிளே மேல இருக்கிற கிளாஸ் மாத்தி கொடுக்குறாங்க. பட் டிஸ்பிளே மாத்தி போது நம்மளுக்கு வந்து ஒரு ஆறு பொருள் வந்து கிஃப்ட்ஸ் வர இங்க காம்ப்ளிமெண்டா நம்மளுக்கு கொடுக்குறாங்க. Airpods அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஆறு பொருள் அதெல்லாம் வீடியோல தெளிவா காட்டுவாரு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதே மாதிரி Temper கிளாஸும் பாத்தீங்கன்னா போன வீடியோல மவுண்ட் ரோட் பிரான்ச்ல வந்து நைன் ருபீஸ்க்கு கொடுத்தாரு. இந்த வீடியோல பெரம்பூர்ல பாத்தீங்கன்னா வெறும் எட்டு ரூபாய்க்கு Temper கிளாஸ் வந்து கொடுக்குறாரு. கொஞ்சம் பிரீமியம் வேணும்னா முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறாரு. எல்லாமே தரமா இந்த வீடியோல ஆஃபர்ஸ் வந்து நீங்க பார்க்க போறீங்க. ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க நம்ம வீடியோல போயிடலாம். ஹாய் தாத்தா, எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கிறேன். நீங்க எங்க?
ஆ நல்லா இருக்கேன் தாத்தா.
இப்ப ஷூ கிங்ல இருந்து அப்படியே mobile king அவ்வளவுதான், சரியா?
ஆமா, mobile king தாத்தா ஆயிட்டீங்களா? ஆ ஓகே.
கிறிஸ்துமஸுக்கு mobile king தான், ஷூ கிங் தான்.
ஆ ஓகே. ஆ ஆ ஓகே.
அதே மாதிரி நியூ இயருக்கும் mobile king தான், ஷூ கிங் தான். பெரம்பூர்லயும் இன்னொரு கடை ஓப்பனிங் ஆக போகுது போல துணிது.
ஆ ஆ ஆ ஆ
நான் போட்டு எழுத போறேன் அவரை. அதனால அந்த பேர் சொல்ல மாட்டேன்.
ஆ சரி
சரியா? சரியா புரிஞ்சுக்கோனா வீடியோ பார்த்தாங்கன்னா புரிஞ்சுப்பாங்க.
சரி.
சரியா?
ஆ
இப்போ கொடுக்க போற ஆஃபர்லாம் மொபைல் கிங்ல வந்து பாத்தீங்கன்னா பிளாஸ்ட் மவுண்ட் ரோட்ல எப்படி கொடுத்தனோ அதே தான் பெரம்பூர்ல.
சரி. பிளாஸ்ட் ஆ பெரம்பூர்.
சரியா?
ஆமா.
எதுக்கு நான் ரீ வீடியோ எடுக்கிறேன்னா சில பேருக்கு வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்க்காம அப்படியே டைரக்டா வந்துடுறாங்க.
ஆ ஓகே.
ப்ரோ எட்நூறு ரூபாய் நீ வீடியோ டிஸ்பிளே, நான் எல்இடி டிஸ்பிளே கிளாஸ் மாத்தினா எட்நூறு ரூபாய், எல்சிடி மாத்தினா நானூறு ரூபாய்.
ஆ ஆ ஆ ஆமா.
டைரக்டா அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, நானூறு ரூபாய் டிஸ்பிளே எல்இடி எட்நூறு ரூபாய் டிஸ்பிளே நினைச்சு வந்துடுறாங்க.
ஆ அதான் அதான் அதான். ஆ ஆ
சோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்தா தான் உங்களுக்கும் தெரியும், ஆஃபரும் தெரியும்.
ஆமா. ஓகே.
கரெக்டா? அப்போதான் நீங்க கிறிஸ்மஸ் தாத்தா கிட்ட வந்து கேட்பீங்க.
ஆ ஆமா
அப்போ நான் தப்பு பண்ணா நீங்க ரெண்டு அடி அடிச்சுட்டு போவீங்க.
ஆமா ஆமா.
கரெக்டா? இப்போ கொடுக்க போறது ஃபுல்லா பிளாஸ்ட் ப்ரோ.
பிளாஸ்ட் ஹோல்சேலுக்கே சவாலா?
ஹோல்சேலுக்கே சவாலு. என்னது?
ஆ ஆ ஆ ஆ சும்மா அந்த டைலாக் நல்லா ஃபேமஸ் ஆயிடுச்சு.
ஹோல்சேலுக்கே சவாலு. மொபைல் கிங்னா சும்மாவா? ஓகேவா? ஓகேவா?
ஆ ஆ சும்மாவா?
மொபைல் கிங்னா சும்மாவா? மவுண்ட் ரோட்லயே கொடுக்க போறேன்.
ஆ
பெரம்பூர் வந்தாலே தொட்டாலே கொடுக்க போறேன். மவுண்ட் ரோட் தொட்டாலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல கொடுக்க போறேன்.
சரி.
ஓகேவா?
ஆ கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாமா? ஜி ஷாக் வாட்ச் கிறிஸ்துமஸுக்கு நியூ இயருக்கு அடுக்கல.
ஆ ஆ ஆ சரி.
நானு உங்க கண்ணு முன்னாடி தான் நான் ஸ்டாக் அப்படியே கைட்டி போட்டேன்.
அதான் இப்போதான் ஸ்டாக் வந்தது, அப்படியே எடுத்து வச்சுட்டீங்க மேலே.
ஓகேவா?
ஆ சரி சரி.
சொல்றேன் வீடியோல. சரியா? இப்போதான் வந்து நான் ஸ்டாக் ஏறிக்கிட்டேன். ஜி ஷாக் வாட்ச் ஒன்னு எடுங்க, ரெண்டு எடுங்க, நூறு எடுங்க, ஐநூறு எடுங்க.
ஆ ஆ ஆ சரி
நான் பத்து பேர் கொடுத்துட்டு ஏமாத்தல. சரியா? இப்போ இல்லைன்னா கூட நான் புடிச்சின்னு வந்துடும் போயிட்டு தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
சரி சரி.
ஜி ஷாக் வாட்ச் சவாலோட விடுறேன், வெறும் நைன்டி ருபீஸ்க்கு கொடுக்குறேன்.
இது தொண்ணூறு ரூபாவா? ஆ என்ன தாத்தா?
அஞ்சு ரூபாய் கச்சா போதும் ப்ரோ, ரெண்டு ரூபாய் கச்சா போதும்.
ஆ
கலர்ஸ் அதிகமா இருக்கு, ரெட் இருக்கு, பிளாக் இருக்கு, ப்ளூ இருக்கு, சாண்டல் இருக்கு, மிலிட்டரி கலர் இருக்கு, நிறைய இருக்குது ப்ரோ.
ஆ ஓகே.
மிலிட்டரி வாட்ச் வேணாவா?
ஆ
இந்த மாதிரி நியூ ட்ரெண்டிங் வாட்ச் வேணுமா பாருங்க,
ட்ரெண்டிங் வாட்ச்.
எப்படி இருக்குது?
ஓஹோ, நூத்தி இருபது ரூபா தான்.
வெறும் நூத்தி இருபது ரூபா. எவ்வளவு? நூத்தி இருபது ரூபா தான். இப்போ ஃபுல்லா பிளாஸ்ட் நூத்தி இருபது ரூபா.
பிளாஸ்ட். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அனலாக் வாட்சும் இப்ப கொடுக்க போற பாருங்க. இந்த மாதிரி ஜிஷாக்கு வாட்ச் எழுபத்தி அஞ்சு ரூபாய்.
எழுபத்தஞ்சு ரூபாவா?
வெறும் எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்க போறேன் ப்ரோ.
அஞ்சு ரூபா.
நிறைய நான் டப்பால இன்னும் போடல, நானு இன்னும் என்ன டைமே இல்ல.
ஆ ஆ ஆ அஞ்சு ரூபா.
வாட்ச் எழுபத்தி அஞ்சு ரூபாய். இந்த மாதிரி கோல்டு வாட்ச்.
ஆ கோல்டு வாட்ச்.
சரியா? சில் இங்க பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் சில்வர் வாட்ச்.
ஆ சரி.
இங்க பாருங்க, சில்வர் வாட்ச், கோல்டு வாட்ச் நூத்தி ஐம்பது ரூபா.
ஓஹோ, கோல்டு. ஆ சரி. நூத்தி ஐம்பதா?
வெறும் நூத்தி ஐம்பது ரூபாய். இங்க பாருங்க,
இந்த ட்ரெஸ் போட்டோன்னு தாத்தா தாத்தா பூந்துட்டாரு போல உடம்புல உங்களுதுல.
இங்க பாருங்க, நூத்தி இருபது ரூபா.
நூத்தி இருபது ரூபா தான்.
எப்படி இருக்குது?
ஆ
வெறும் நூத்தி இருபது ரூபாய்க்கு கொடுக்க போறேன். அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, கலெக்ஷன் காமிச்சிடலாம்.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
அப்படியே வாங்க. இதாங்க மேட் பிளாக் நூத்தி அறுபது ரூபாய்.
நூத்தி அறுபது ரூபா.
எப்படி இருக்குது? வெறும் நூத்தி அறுபது ரூபா.
நல்லா இருக்கே. அறுபது.
நிறைய கலெக்ஷன் இருக்கு. அப்படியே காமிங்க, அப்படியே காமிங்க. பாருங்க, இங்க பாருங்க, வெறும் நூத்தி அறுபது ரூபா.
ஓகே ஓகே. நூத்தி அறுபது ரூபா தான்.
சரியா? லாஸ்ட் அதுதான் கிட்ட.
பிளாஸ்ட்.
சரியா?
ஆ ஆ ஆமா.
போன வாட்டி ஃபுல்லா கொடுத்தது இருநூறு ரூபாய், இருநூத்தி ஐம்பது ரூபால. லேடிஸ் தான் நூத்தி இருபது ரூபா.
லேடிஸ் தான்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க கலெக்ஷன்.
லேடிஸ் தான் நூத்தி இருபதா?
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஆ இருபது தானா?
நூத்தி கிறிஸ்துமஸ் நியூ இயருக்கு ஆஃபர் கொடுக்க போறோம் ப்ரோ.
ஆ ஓகே.
மொபைல் கிங்னா சும்மாவா?
ஆ சும்மாவா?
அண்ணன் வாட்ச்லயே ஓட ஓட அங்கங்க இருநூறு ரூபாய், ஐநூறு ரூபாய், ஆயிரத்தி ஐநூறு ரூபான்னு சொல்லி வீடியோல ஸ்டார்டிங் மட்டும் இருநூறு ரூபாய் போட்டு கடைக்கு போனா ஆயிரத்தி ஐநூறு ரூபான்னு சொல்றது.
ஆ சரி சரி.
நானே பையன் அமிச்சு பாத்துறேன்.
ஓகேவா? அது எந்த கடையில இருக்கு வீடியோ பாக்குறவங்க புரிஞ்சுப்பான்.
செக் பண்ணி பார்த்துட்டீங்களா? சரி சரி.
சரியாங்க பாருங்க, வெறும் நூத்தி இருபது ரூபா.
ஆ நூற்றி இருபது ரூபா தான் லேடிஸும்.
வாட்ச் வாங்கிட்டு பாக்ஸ் என்னமோனா இருபது ரூபா எக்ஸ்ட்ரா.
ஆ ஓ, பாக்ஸ் இருபது ரூபா.
எதுனா நான் பதினெட்டு ரூபாய்க்கு வாங்குறேன், இருபது ரூபாய் நீ பெட்ரோல் சார்ஜ் பண்ணாலும் இருபது ரூபா.
சரி சரி.
பாக்ஸ் என்னன்னா வாட்ச் மட்டும் நூத்தி இருபது, நூத்தி அறுபது, நூத்தி பத்து, தொண்ணூறு.
ஆ ஆ தொண்ணூறு.
பிளாஸ்ட் இந்த ஆஃபர்.
பிளாஸ்ட் தான்.
சீக்கிரமா வாங்க. ஆனா நியூ இயர் வரைக்கும் இருக்கு.
ஆ ஓகே ஓகே.
ஸ்டாக் இல்லைன்னு மட்டும் சொல்ல மாட்டேன்.
ஆ
இதனால நம்ம வச்சுக்கோங்க, ஸ்டாக் இல்லைன்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
சரி.
சரியா?
ஆ
நிக்க வச்சு ஒன் ஹவர் கூட போய் எடுத்துன்னு வந்துருவேன்.
சரி. ஆ ஆ ஓகே.
ஓகே, எங்க வாங்கிட்டு வரணும் இல்லையோ, ஆனா வாங்கிட்டு வந்து லாஸ்ட்ல கூட கொடுத்துருவேன். அந்த மாதிரி நான் மொபைல் கிங்னா சொல்லுங்க, மொபைல் கிங்னா அவ்வளவுதான்.
சரி. ஆ சும்மாவா?
இதுதான் நம்மளுக்கு தேவை.
அவ்வளோதான். ஆமாம்.
பாக்ஸ் தனியா வாங்குனீங்கன்னா வாட்சோட இருபது ரூபா வேணும்னா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா அப்படியே கையில போட்டுன்னு உள்ள போயிடலாம்.
இருபது ரூபாவா? இல்லைன்னா வேணாம். ஓகே, உள்ள உள்ள போயிடலாம்.
வாங்க, அப்படியே உள்ள போயிட்டு ஆஃபரை தெரிக்க விட்டுறலாம்.
உள்ள. ஆ ஆ ஆஃபரு கேஜெட்ஸ்லையா?
சரியா? வாங்க, இங்கேயும் சொல்றேன், இங்கேயும் சொல்றேன், திருப்பி திருப்பி சொல்றேன், திருப்பி திருப்பி சொல்றேன்.
ஓகே. ஆ ஆ திருப்பி திருப்பி
நூத்தி முப்பது ரூபா Airpods ஜென்ரேஷன் டூ நூத்தி முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
நூற்றி முப்பது. ஆஹா. ஆ நூற்றி முப்பது ரூபாய் Airpods.
எங்க மவுண்ட் ரோட்லயும் கொடுக்குறேன், பெரம்பூர்லயும் கொடுக்குறேன்.
ஆ ஆமாம்.
Premium premium AirPods Pro generation two C type நானூறு ரூபாய்.
okay. ah ah ஆ நானூறுபா.
எங்க பெரம்பூர்லயும் மவுண்ட் ரோட்லயும்.
எங்க? பெரம்பூர்.
அங்க என்ன கொடுக்குறோமோ இங்க அங்க கொடுக்குறேன்.
ஆ ஓகே ஓகே.
இங்க என்ன அனலாக் வாட்ச் கலெக்ஷன் சொன்னாலும் அங்கேயும் இருக்கும்.
அங்கேயே இருக்குமா?
அவ்வளவுதான்.
ஓகே.
நானூறு ரூபாய், நானூறு ரூபாய், நானூறு ரூபாய்.
நானூறுபா நானூறுபா.
ஓகேவா?
ஆ சரி.
நானூறு ரூபாய் ப்ரோ. வெறும் சொல்லின்னு போறது புசு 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 புசுன்னு பாருங்க.
ஆ ஆ ஆ series nine ten டென்னு.
இந்தாங்க series ten watch, series ten ten எத்தனை வந்துட்டேன்.
ஆ
mobile king. ஐயோ, மொபைல் கிங்னா சும்மாவா? அந்த மாதிரிங்க ஸ்டார்ஸ் கலர் வேணுமா மாத்திவாங்க. இந்தாங்க, தூக்கி போட்டு கவர்ல போட்டு ஒன் புதுசா மாத்திவாங்க.
ஆ ஸ்டாப்ஸும் இருக்கா? Okay okay.
அந்த மாதிரி கொடுப்பாரு அவரு? இல்ல, பாய் மட்டும் தான் அவரு.
ஆ ஆ ஆ ஆ நல்லா இருக்கே.
சரியா? இந்தாங்க, எப்படி இருக்கு? சீரியஸ் டென்னு வெறும் four double nine blast.
ஆ Four double nine தானா?
வெறும் சொல்றேன், அறுநூறு ரூபாய் கொடுத்தேன், இப்போ ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து தாத்தா சொல்லணும்.
ஆ ஆ ஃபைவ் ஹண்ட்ரடு. நூறுரூபா அப்படியே கம்மியாயிடுச்சு. தாத்தா தான். ஆ ஓகே.
சரியா? இது Airpods Pro Max Boom வெறும் எட்நூறு ரூபாய்.
ஆ எட்நூறுபா தான்.
பக்காவா இருக்கும், பினிஷிங் ஓஜி மாதிரியே இருக்கும்.
ஓகே, எட்நூறுபா.
ஓகே, வெறும் எட்நூறு ரூபாய்.
ஆ ஜென்னைனு எட்நூறுபா.
இந்தாங்க ஜென்னைனு எட்நூறு ரூபாய். இந்தாங்க எட்நூறு ரூபாய்.
ஆ எட்நூறுபா.
இந்தாங்க ஆயிரத்தி ஐம்பது ரூபா.
ஆ ஆயிரத்தி ஐம்பது.
ஏழு ஸ்டாப் வச்சது.
ஆ ஓகே.
சரியா? ஏழு ஸ்டாப் வச்சது ஆயிரத்தி ஐம்பது ரூபா.
ஆ ஐம்பது தௌசண்ட் ஃபிஃப்டி.
இந்தாங்க பட்ஸ் டூ ப்ரோ, பர்பிள் இருக்கு, பிளாக் இருக்கு, ஸ்டாக் இல்ல வரும் ஸ்டாக்.
ஆ ஆ ஆ வெறும் எவ்வளோ?
காலி வச்சு சீக்கிரத்துல எடுக்கிறேன். வெறும் ஐநூறு ரூபாய், ஐநூறு ரூபாய்.
ஐநூறுபா தான்.
எழுநூறு ரூபாய் வச்சிருந்தா அறுநூறு ரூபாய் வச்சிருந்தா இப்போ கிறிஸ்மஸ் ஒன்லி நியூ இயர் இந்த வரைக்கும் தான் ஆஃபர்.
ஆ நியூ இயர். ஆ ஓகே.
ஓகேவா? இந்த மாதிரி ஆஃபர்ஸ் நிறைய கொடுத்துட்டோமா? அப்படியே வாங்க.
ஆ குட்டியாச்சு. ஆ ah okay.
T nine hundred ultra, T nine hundred ultra வெறும் டூ நைன்டி.
டூ நைன்ட்டியா? டூ நைன்ட்டி சவாலா?
ஹோல்சேலுக்கே சவால்.
ஆஹா, வெறும் இரநூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு.
பிளாக் இருக்கு, ஆரஞ்சு இருக்கு. கலர் பிடிக்கலையா டேப் தூக்கி போட்டீங்க போடுங்க, அதெல்லாம் முடிஞ்சிச்சு.
ஆ ஆ தூக்கி போட்டு அங்கேருந்து எடுத்துடலாமா? அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
அதுக்குன்னு சொல்லி நான் தனியா அங்கதான் உட்காருவேன். ஓகேவா? சரியா?
ஆ தொண்ணூறு ரூபாய் smartwatch.
இருநூத்தி தொண்ணூறு ரூபாய் வந்தாங்க. இருநூத்தி தொண்ணூறு ரூபாய் கொடுக்க போறேன்.
ஆ
இந்தாங்க, நிறைய வாங்க. அந்த கோல்டு வாட்ச் எட்நூறு ரூபாய், எட்நூறு ரூபாய், எட்நூறு ரூபாய்.
ஓகே, கோல்டு எட்நூறுபா எட்நூறுபா. ஆ
அப்படியே பிளாட்ஃபார்ம் வியாபாரம் எட்நூறு ரூபாய். இந்தாங்க எட்நூறு ரூபாய். ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் டப்பு டப்பு டப்புன்னு.
ஏய் கோல்டு கோல்டு தான்.
கோல்டு தான், ஜிஆர்டில இருந்து வாங்கி இப்பதான் வச்சேன், ஃப்ரீயா கொடுத்தாங்க.
ஆ Okay okay.
Okay bro, நிறைய பிரீமியம் வாட்ச்னா கூட நம்ம கிட்ட வந்து பிரீமியம் வாட்ச்லாம் அவைலபிளா இருக்குது ப்ரோ.
ஆ okay okay okay.
அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. Neck band அறுநூறு ரூபாய்.
Neck band அறுநூறுபா.
இந்தாங்க நத்திங் நத்திங் எந்த கடையிலுமே வரைக்கும் நீங்க வீடியோ பாத்துக்க மாட்டீங்க.
ஆ ஆ ஓகே.
நத்திங் நெக் பேண்ட் வரும் கிறிஸ்மஸ் தாத்தா கிட்ட அறுநூறு ரூபாய்.
ஆ அறுநூறுபா தான்.
இது நத்திங் ஒன் அறுநூறு ரூபாய்.
ஆ ஆ ஆ ஆ ஆ எல்லாமே அறுநூறுபா தான்.
நாய்ஸ் அறுநூறு ரூபாய். போட் ஏஎன்சி அறுநூறு ரூபாய். வண்டியில போனா வ- வண்டியில போனா காத்து சவுண்ட் கேட்காது.
ஆ ஆ ஆ கட் ஆயிடுமா?
மேக்னெட் அடிச்சுன்னா கட் ஆயிடும், கால் டிஸ்கனெக்ட் ஆயிடும். அந்த மாதிரி குவாலிட்டி.
சூப்பர். ஆ
விற்கிறது ரெண்டாயிரம் ரூபாயில எங்கிட்ட அறுநூறு ரூபாய், ஆறு மாசம் வாரண்டி.
சரி, ஆறு மாதம் வாரண்டி.
வாரண்டி இப்பதான் கொடுத்து அமிச்சேன், சொல்லி தான் அமிச்சேன்.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
அறுநூறு ரூபாய், ஆறு மாசம் வாரண்டி. ஓகேவா?
ஓகே ஓகே ஓகே.
இந்தாங்க. வெறும் active two seven in one ஆயிரத்தி ஐம்பது ரூபா.
ஆ ஆ ஆயிரத்தி ஐம்பது ஐம்பது ஆ ஐம்பது.
ஆயிரத்தி ஆயிரத்தி இந்தாங்க.
ஆ இது தெறிக்க தெறிக்க விட்டீங்களா போன தடவை.
Four thirty four thirty four thirty கொடுக்க போறேன் வெறும் mobile கிங்ல.
Four thirty ஃபோர் தேர்ட்டி தான் mobile king.
ஓகேவா?
ஆ பூமு முந்நூறுபா.
இந்தாங்க பூமு முந்நூறு ரூபா.
பூமா ஆ ஆ முந்நூறுபா தான்.
முந்நூறு ரூபா. ஐநூறு ரூபாய் இல்ல, அறுநூறு ரூபாய் இல்ல, முந்நூறு ரூபாய்.
ஆ முந்நூறுபா பூமு.
ஒன்னு ரெண்டு மூணு இன்னும் இருக்கு.
இன்னும் இருக்கு
என்ன ஷாக் காலியாச்சு, எத்தனை வந்து போடுவேன், இல்லைன்னு மட்டும் சொல்ல மாட்டேன்.
போடுவீங்க. ஆ சரி சரி.
என் டைலாக் இதுதான்ப்பா.
ஆ ஆ ஆ ஓகே.
சரியா? mobile கிங்லா சும்மா ட்ரௌன் வேணுமா? ட்ரௌன் ஐயோ அது மூணாயிரம் ரூபாய்.
ஓ ட்ரௌன் எவ்வளோ? மூணு.
ஆயிரத்தி ஆயிரத்தி முந்நூறு ரூபாயில இருந்து என்கிட்ட இருக்குது.
ஓகே, தௌசண்ட் த்ரீல இருந்து இருக்கா?
ஓகேவா? ஆமா. ஸ்பீக்கர் வேணுமா? இந்தாங்க பெரிய ஸ்பீக்கர், ஆறு மாசம் வாரண்டி, அறுநூறு ரூபாய்.
ஆ ஓகே, ஸ்பீக்கர் பெருசு. ஆ அறநூறுபா அறநூறுபா.
வெறும் அறுநூறு ரூபாய்க்கு கொடுக்க போறேன்.
ஓகே.
சரியா?
ஆ இன்னும் இன்னும் முடியலையா தாத்தா?
அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, வாங்க வாங்க. இன்னும் முடியல, முடிஞ்சா எப்பயோ சொல்லிருவேனே.
ஆ ஆ ஆ முப்பது ரூபா.
முப்பது ரூபா கேஸு, முப்பது ரூபா ஸ்டாப்பு, மெட்டல் ஸ்டாப்பு நூறு ரூபாய்.
ஸ்டாப்பு நூறுரூபா.
சரியா? இந்தாங்க லெதர் கேஸு எண்பது ரூபாய்.
ஆ எண்பது ரூபா.
சரியா? ஃபங்கி கேஸ் எண்பது ரூபாய்.
எண்பது ரூபா.
சரியா? யூவி Temper நூத்தி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது ரூபா.
சரியா?
ஆ ஆ
ஹெட் இருக்குது, சார்ஜர் இருக்குது, ஐபோனுக்கு ஹெட்செட் இருக்குது, C to C lightning to lightning எல்லாமே என்கிட்ட இருக்குது.
okay ஓகே ஓகே.
ஐநூறு ரூபாயில ஹெட்டா ஒரு கேபிள் கொடுத்துருவேன். எங்க மொபைல் கிங்ல ஷோரூம் போய் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் இது ஹெட் மட்டும் வாங்குற இல்லாம ஐநூறு ரூபாய்க்கு நான் எல்லாமே வந்துடும்.
எங்க மொபைல் கிங்ல? ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
மாஸ்டர் குவாலிட்டி ஒரிஜினல் இல்ல. ஓகேவா?
ஆ ஐம்பது ரூபா.
அப்படியே வாங்க. ஹெட்செட் ஐம்பது ரூபா. எல்லாமே எட்டு செட் என்கிட்ட அக்சசரிஸ் வந்து அவ்வளோ இருக்கு.
ஓகே. ஆ ஆ ஓகே.
சொல்லிட்டா பெஸ்டான ஒரு ஆஃபர் கொடுத்துடலாம். Temper டெம்பருக்கு ஆப் வைக்கணும்ல, Premium Temper வெறும் முப்பது ரூபா.
Temper. ஆ Temper. சரி, ப்ரீமியம் சொன்னீங்க.
வெறும் எவ்வளோ?
முப்பது ரூபா. முப்பது ரூபா.
முப்பது ரூபா. ஒன்பது ரூபா, எட்டு ரூபா.
ஆ
இப்போ எவ்வளோ?
எட்டு ரூபாய்ச்சா இருக்கா அந்த எட்டு ரூபா?
எட்டு ரூபா.
அது
எட்டு ரூபாய் இருக்கு. இந்தாங்க ப்ரோ.
ஆ எட்டு ரூபா.
இது லெவன் டி Temper வெறும் டப்பாங் டப்பாங் Temper ஒடியில வெறும் எட்நூறு ரூபாய்க்கு கொடுக்க போறேன்.
ஆ எட்டு ரூபா.
எவ்வளோ?
ஆ எட்டு ரூபா.
எட்டு ரூபா.
ஆ சரி சரி.
எட்டு ரூபாய்க்கு லெவன் டி கொடுக்க போறேன். mobile king ரெண்டு பிரான்ச்லயும் முப்பது ரூபா.
ஆ ஆ முப்பது ரூபா.
ஆண்ட்ராய்டு மட்டும் தான்.
ஆ ஐம்பது ரூபா நூறுரூபா தான்.
ஐபோனுக்கு ஐம்பது ரூபா நூறு ரூபா. இப்ப சொல்லிடுறேன் தெளிவா, ஐபோனுக்கு கவுட் டிஸ்பிளேக்குல வெறும் ஸ்ட்ரைட் டிஸ்பிளே, வெறும் ஸ்ட்ரைட் டிஸ்பிளே எட்நூறு எட்டு ரூபா, eight rupees straight Display.
ஆ ஆ ஆ ஓகே. ஸ்வீட்டு. ஆ ஆ eight rupees. ஆ ஆ ஆ ஆ
ஓகேவா? ஸ்ட்ரைட் டிஸ்பிளேக்கு எயிட் ருபீஸ். நல்ல கொஞ்சம் நல்ல குவாலிட்டி என்னன்னா நூறு ரூபாய் முப்பது ரூபாய்க்கு ஓட்டி தரேன்.
ஓகே. ஆ ah okay.
சரியா? No iPhone, no curved display, only straight display. U shape இதால U shape, side camera, side camera எல்லாமே ஆஃபர் கொடுக்குறோம்.
Straight. Okay okay.
டிஸ்பிளே மாத்தினா டிஸ்பிளே மாத்தினா இப்போ வந்து இந்தாங்க, இப்போ வந்து கஸ்டமரை கொடுத்துட்டு போயிருக்காங்க.
ஆ டிஸ்பிளே மாத்திரம். ஆ ஆ
இப்போ டிஸ்பிளே மாத்துறீங்க, கிளாஸ் நானூறு ரூபாய் எல்சிடி.
கஸ்டமர். ஓகே. நானூறுபா.
சரியா?
ஆ ஆ எட்நூறுபா.
எல்இடி எட்நூறு ரூபாய். எல்இடி வந்து உங்களுக்கு எட்நூறு ரூபாய் வந்துடும். இப்போ சொல்லிட்டேன்.
ஓகே. ஆ ஆ
பேட்டரி எழுநூறு ரூபாய், ஆறு மாசம் வாரண்டி, அறுநூறு ரூபாய் இப்போ Six hundred battery, ஆறு மாசம் வாரண்டி, அறுநூறு ரூபாய்க்கு கொடுக்க போறேன்.
ஆ six hundred. ஓகே. ஆ ஓகே
உங்களுக்கு back door, battery, A frame, A to Z green line.
Okay.
நீங்க உங்களுக்கு ஐபோன் பிளாங்க் எந்த பிளாங்க் ஆனாலும் வந்து நான் ஏ டு Z Christmas தாத்தா பண்ணி கொடுத்துருவேன்.
ஆ ஓகே.
அது கூட காம்ப்ளிமெண்ட்ரி வந்து Premium Temper, ஓகேவா?
ஆ ஆ Temper.
Premium Temper, ஒரு Airpods, சரியா?
ஆ Airpods,
ஒரு கேபிள், சி டைப்னா சி டைப்பு, we எயிட்னா we eight, ஒரு ஹெட்செட்டு, ஓகேவா?
கேபிள், ஆ ஆ ஹெட்செட்டு, ஓகே
ஒரு கேபிள் ப்ரொடெக்டரு, ஓகேவா? அதுக்கு
ஓகே சார்ஜரா?
சார்ஜரு, அதுக்கு கேபிள் வேணாம்னா சார்ஜர் எடுத்துக்கலாம்.
ஆ ஓகே சார்ஜர், ஆ Case free.
கேபிள் வேணாம்னா நீங்க சார்ஜர் எடுத்துக்கலாம். நாங்க கேஸ் ஃப்ரீ. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு ஃப்ரீ.
ஆ ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு பொருள் ஃப்ரீ.
இது வேணாவா?
ஆ ஆ
எனக்கு சார்ஜர் வேணாம்னா J B L J B L speaker free.
Free.
Display மாத்துனீங்கன்னா மட்டும் தான் மாடலுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு.
ஆ ஆ
எட்நூறு ரூபாயில இருந்து டிஸ்பிளே ஸ்டார்ட், கிளாஸ் நானூறு ரூபாயில இருந்து ஸ்டார்ட்.
ஓகே
நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எட்நூறு ரூபாய் டிஸ்பிளே ஸ்டார்ட் என்கிட்ட.
ஓகே
அப்போ அதுல இருந்து ஆஃபர் இருக்குது. மாடலுக்கு ஏத்த மாதிரி ரேட்டு.
ஆமா
நீங்க எந்த பிளாங்க் ஆனாலும் சரி, கிளாஸ் வந்தாலும் சரி, கிரீன் லைன் வந்தாலும் சரி, எந்த மாடல் இருந்தாலும் சரி, நான் பண்ணி கொடுத்துருக்கிறது நீங்க கமெண்ட் தாராளமா பண்ணலாம்.
ம் கண்டிப்பா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அனலாக் வாட்சை தூக்கி அடிங்க, கேஜெட்ஸ் அடிங்க போட்டு நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருக்க.
ஆமா ஆ
சீக்கிரமா மவுண்டர் பிரான்ச்ல, பெரம்பூர் பிரான்ச்ல வந்து ராணி விலாக் அண்ணா சேனல்ல பார்த்து வந்து கிராப் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா தாத்தா. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்க வீடியோ பார்த்திருப்பீங்க.
பாய் தாத்தா.
தாத்தா பயங்கரமான ஆஃபர்ஸ் வந்து கிறிஸ்மஸ் நியூ இயர்க்கு கொடுத்திருக்காரு. ஷூ கிங்ல எப்படி கொடுத்தாரோ அதே மாதிரி mobile Kingலயும் பெரம்பூர் பிரான்ச்ல தெறிக்க விட்டுருக்காரு. இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மவுண்ட் ரோட் பிரான்ச்லயும் அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு எது நியரஸ்டோ போய் விசிட் பண்ணுங்க. மவுண்ட் ரோடும் சரி, பெரம்பூரும் சரி, எங்க போனாலும் இந்த வீடியோல என்னென்ன ஆஃபர்ஸ் சொன்னாரோ எல்லா ஆஃபர்ஸுமே உங்களுக்கு வந்து இந்த ரெண்டு பிரான்ச்சஸ்ல அவைலபிளா இருக்கும். ஸோ கண்டிப்பா வாங்க, வந்து கிராப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பேரை கண்டிப்பா நீங்க மென்ஷன் பண்ணணும். மென்ஷன் பண்ணல அப்படின்னா இந்த ஆஃபர்ஸ் எதுவுமே உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. வந்து நம்ம சேனல் பேரை சொன்னா மட்டும் தான் வீடியோல என்ன ஆஃபர் சொன்னாரோ அதை தெளிவா கொடுத்துருவாரு. ஸோ மொபைல் சர்வீஸ்ல இருந்து மொபைல் ஆக்சசரிஸ்ல இருந்து கேஜெட்ஸ் எல்லாமே நம்மளுக்கு தரமான ரேட்ல, இந்த ரேட் எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. ஹோல்சேல்ல போனா கூட இந்த ரேட் கிடைக்காது. அந்த அளவுக்கு ஒரு சேலஞ்சிங் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காரு. அனலாக் வாட்சஸ்லாம் வேற லெவலுங்க. செவன்டி ஃபைவ் ருபீஸ்ல இருந்து மேக்ஸிமம் ஒன் சிக்ஸ்டி ஒன் செவன்டிக்குள்ள அனலாக் வாட்சஸ் வந்து நம்மளுக்கு மென்ஸுக்கும் சரி லேடிஸ்க்கும் சரி நல்ல டிஃபரெண்ட் டிஃபரெண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காரு. ஸோ கண்டிப்பா அதெல்லாம் கிராப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பேரை கண்டிப்பா நீங்க ரெஃபர் பண்ணுங்க. இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன்.